ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. ஆவணி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது விநாயகர் சதுர்த்தி தாங்க. ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கும். இப்போ ஆடி மாதம் அப்படின்னா அம்மன் மாதம், ஆவணி மாதம் அப்படின்னா ஆவணி மாதத்தில் வர விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது, அந்த நாளுக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு, களிமண் விநாயகர் வச்சு வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? எத்தனை நாள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும், எத்தனை நாள் வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், இப்படி எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. விநாயகரை வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நீங்கி நமக்கு வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விநாயகரை வழிபட்டு அருள் பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் இருக்குது அப்படின்னா அது முழுக்க முழுக்க விநாயகருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள் அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னா அதுதாங்க விநாயகர் சதுர்த்தி. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது, இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு, விநாயகர் சதுர்த்தி அதாவது களிமண்ணால் வாங்கி வாங்கி வழிபாடு செஞ்ச விநாயகரை எத்தனை நாள் வழிபாடு செய்யலாம், எத்தனை நாள் வழிபாடு செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த திருநாளை தான் விநாயகர் சதுர்த்தியை நம்ம வருஷந்தோறும் கொண்டாடுறோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில விநாயகர் பெருமான் அவதரித்ததாக சொல்லப்படுதுங்க. விநாயகர் அவதரித்த திதி அப்படின்றதுனால எல்லா மாசத்துலயும் வரும் சதுர்த்தி தினம் விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக கருதப்படுதுங்க. விநாயகர் பெருமானோட அருளை பெறுவதற்கு அனைத்து சதுர்த்தி தினங்களிலும் வந்து நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கம். அதிலும் குறிப்பா தேய்பிரையில வரும் சதுர்த்தியை துன்பங்களை நீக்கும் ஆற்றல் படைத்த சங்கடஹர சதுர்த்தியாக நிறைய பேர் வந்து வழிபாடு செய்கிறோம். வளர்பிறை சதுர்த்தியை விட தேய்பிறை சதுர்த்தி தான் நம்மளுடைய சங்கடங்கள் தீர்க்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரும் சங்கடஹர சதுர்த்தியை தான் மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க தொடங்குறவங்க ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியிலிருந்து இந்த விரதத்தை தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்தோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் தடைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க சதுர்த்தி திதியில வழிபாடு செய்வோம். மற்ற மாசத்தில் வரும் சதுர்த்தி திதியே ரொம்ப விசேஷமானது அப்படின்னா விநாயகர் பெருமான் அவதரித்த ஆவணி மாசத்துல வரும் வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி எத்தனை விசேஷமானதா இருக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. விநாயகர் பெருமான் வந்து ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக இருக்கிறவர். அவருடைய அவதார தினம் புத்திகாரகன் அப்படின்னு போற்றப்படுகிற புதன்கிழமையில வருது. ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமானது அப்படின்னே சொல்லலாங்க. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குங்க. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி தொடங்கிடும். அதே போல ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில அஸ்தம் நட்சத்திரமும் அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரமும் வருதுங்க. இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் புத பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியில வரக்கூடியதாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அஸ்தம் நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யாருன்னா காயத்ரி தேவி. அதே போல சித்திரை நட்சத்திரக்குரிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். இவங்க ரெண்டு பேருமே ஞானம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வ பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்கள். இந்த தெய்வங்களுக்குரிய நாளில் விநாயகர் பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நாள். காரிய தடைகளை அதிகம் சந்திக்கிறவங்க, புதுசாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்க இந்த நாளில் தொடங்கினாங்க அப்படின்னா வெற்றிகள் அதிகரிக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால் செஞ்ச புதுசாக விநாயகர் சிலையை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணீரில் கரைக்கிறது நம்மளுடைய வழக்கம். விநாயகர் பெருமானுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, சுண்டல், அவல் பொரி, பழங்கள், அருகம்புல், எருக்கம்பு இதெல்லாமே படைச்சிட்டு வழிபாடு செய்கிறது வழக்கங்க. விநாயகரை இந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்றதும் நம்பிக்கை. விநாயகரை நம்ம புதுசாக வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது வெளியவே வச்சு அவர் மனையில் உட்கார வச்சுட்டு வெளியே கற்பூர ஆரத்தையெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு எடுத்துன்னு போயிட்டு நம்ம பூஜை அறையில் உட்கார வச்சு நமக்கு என்னென்ன விருப்பமான நெய்வேத்தியங்கள் நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் அவல் பொரி, கடலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அது வந்து ஒரு செட் அப்படியே வைக்குங்க. விநாயகர் சதுர்த்தி பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் அப்படியே வைக்கும். அதை எடுத்து வச்சுட்டு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். விநாயகரை வந்து எத்தனை நாள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? பொதுவாகவே வந்து விநாயகர், களிமண் விநாயகர் வீட்டில் வாங்கி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து ஒரு நாள், 1.5 நாள், 2 நாள், 5 நாள், 9 நாள் இப்படி வந்து சில நாட்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி எத்தனை நாட்கள் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குறைந்தபட்சம் எத்தனை நாள் வீட்டில் வச்சிருக்கலாம், அதிகபட்சம் எத்தனை நாள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறது விநாயகரோட அருளை பெற சிறப்பாக இருக்குங்க. விநாயகர் சிலைகளை குறைந்தபட்சம் 1.5 நாள் முதல் அதிகபட்சம் 11 நாட்கள் வரை வீட்டில் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
விநாயகர் சிலைகளை வீட்டில் வச்சிருக்கும் போது அந்த நாட்களுக்கு ஏற்ப அதனால கிடைக்க பலன்களும் மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எத்தனை நாட்கள் வீட்டில் விநாயகர் சிலை வைத்தா எப்படி வழிபாடு செய்யணும், அதனால என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒன்றரை நாள், பெரும்பாலானவங்க ஒன்றரை நாள் மட்டுமே விநாயகர் சிலையை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதாவது சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வழிபாடு செஞ்சுட்டு மறுநாள் பஞ்சமி அன்னைக்கு விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போயிட்டு கரைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் காலையில் வழிபாடு செஞ்சுட்டு மாலையில் கரைக்கிறவங்களும் இருப்பாங்க. இது வந்து சுருக்கமானதாக இருந்தாலுமே இன்றைய அவசர காலகட்டத்திற்கு ஏற்ப சுருக்கமாகவும் இதயபூர்வமாகவும் வழிபாடு செஞ்சுட்டு விநாயகருக்கு பிரியாவிடை அளிப்பதனை குளிப்பதாகுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வேலைகள் இருக்குது, காலையில் வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ விநாயகரை வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு செய்ய வேண்டிய வழிமுறைகள் நம்ம செய்யணும். அவருக்கு கொடுக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் கொடுக்கணும், தீப ஆரத்தி கொடுக்கணும். இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க ஒரு நாள்லேருந்து ஒன்றரை நாள் வரைக்கும் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கரைச்சிடுவாங்க. 3 நாட்கள், 3 நாட்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பிரியா விடை கொடுக்கறதும் அதிகமான பகுதிகளில் வழக்கத்தில் இருக்கிறதுங்க. இது 3 நாட்கள் விநாயகருக்கு விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைச்சு பிரார்த்தனைகள் செய்து பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. 10 நாட்கள் விநாயகரை வீட்டில் வச்சு வழிபட முடியாதவங்க 3 நாட்கள் வச்சிருக்குது மங்களத்தின் அடையாளமாக கருதுறவங்க இந்த முறையில் விநாயகரை வந்து வழிபாடு செய்வாங்க. 5 நாட்கள், 5 நாட்கள் விநாயகர் சிலையை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது அப்படின்றது வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் மற்றும் செல்வ செழிப்பை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. பாரம்பரிய முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுற வழக்கம் இருக்கிறவங்க 5 நாட்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தினசரி அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செஞ்சுட்டு பிரசாதம் படைச்சிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை இதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு கரைப்பாங்க. இது வந்து நிதானமாக விநாயகரை வழிபட ஏற்ற முறை அப்படின்றதுனால சிலர் வந்து இதை வந்து தேர்வு செய்வாங்க. 7 நாட்கள், 7 நாட்கள் விநாயகர் சிலையை வீட்டில் வச்சு வழிபடுறதுனால விநாயகர் நம்மளுடைய வீட்டில் தங்குவதாகவே நம்பப்படுதுங்க. இதனால ரொம்ப நம்பிக்கை மற்றும் பக்தி சிரத்தையோட இந்த 7 நாட்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒன்றா சேர்ந்து விநாயகரை வழிபாடு செய்வாங்க. அந்த ஒரு வார காலமும் பாரம்பரிய முறையில் ஆடி பாடி விநாயகரோட வருகையை வந்து கொண்டாடுவாங்க. இது வந்து ஆனந்தம், சந்தோஷம், உற்சாகம், கொண்டாட்டத்தை முழுமையாக அனுபவிக்க விரும்புகிறவங்க தேர்ந்தெடுக்கிற முறை இந்த 7 நாட்கள் விரத முறைங்க. அதுக்கப்புறம் 11 நாட்கள் ரொம்பவும் பிரம்மாண்டமாக பாரம்பரியமான கொண்டாட்ட முறையை பின்பற்றுறவங்க 11 நாட்கள் விநாயகரை வீட்டில் வச்சு வரவேற்று வழிபாடு செய்வாங்க. 11 நாட்களுமே வீடு ஃபுல்லாக திருவிழா கோலம் போல கொண்டிருக்குங்க. அதிகபட்சம் 11 நாட்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வாங்க. இதுதான் சரியான முறையா? எது சரியான முறை? விநாயகர் சிலையை எத்தனை நாட்கள் வச்சிருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது அவங்கவுங்களுடைய விருப்பம் மற்றும் வசதியை பொறுத்ததுங்க. இதில் இத்தனை நாட்கள் வைப்பது தான் சரி, இத்தனை நாட்கள் வைப்பது தவறு அப்படின்னு விநாயகரை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டுப்பாடுகளும் எந்த விதிமுறைகளும் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு. அது அவங்கவுங்களுடைய வேலை காரணமாக இருக்கிற சூழ்நிலை காரணமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கம். விநாயகர் சிலையை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது வீட்டுக்கு வந்து நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு, பக்தி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டதாக சொல்லப்படுது. இதனால் பல்வேறு பகுதியில் நிலவர நம்பிக்கைகள், பாரம்பரிய வழக்கம் இதோட அடிப்படையில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடும் முறை இன்று வரையும் கடைபிடிக்கப்படுதுங்க. இன்னைக்கு வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருது, எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம், விநாயகர் சதுர்த்திக்கு இருக்கிற சிறப்புகள், எத்தனை நாட்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்ப வழக்கு முறை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதை பிரகாரம் வழிபாடு செஞ்சாலே போதுங்க. ஆனால் எத்தனை நாள் வழிபாடு செய்யலாம், எது சரியான முறை அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து எத்தனை நாள் விநாயகர் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்வீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பெரும்பாலும் ஒரே நாள் தாங்க. ஏன்னா எனக்கு வந்து பூஜை அறை தனியாக இல்லை, ஹாலில் இருக்கும். அப்படி இது வரைக்கும் நான் வாடகை இருந்த வீட்டில் கூட அப்படிதான். ஒன்று கிச்சனில் இருக்கும், இல்லைன்னா ஹாலில் இருக்குங்க. விநாயகருக்குன்னு தனியாக ஒரு இடம், ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். விநாயகர் வீட்டில் இருந்தால் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும், நைவேத்தியம் வைக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படின்றதுனால காலையில் விநாயகரை எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு மாலையில் வீட்டிலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு கரைச்சி செடிகளுக்கு ஊற்றிடுவாங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சீக்ரெட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நிறைய வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன், எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. இப்போ விநாயகரை 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ 11 நாளோ உங்களுடைய விருப்பப்படி வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் வச்சுட்டு இந்த விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு அட்டை பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே இந்த விநாயகரை, களிமண் விநாயகரை எடுத்து வச்சு பத்திரப்படுத்தி நம்ம பரண் மேலே எடுத்து வச்சிடணுங்க. இது வந்து நிறைய பேர் செய்து பலனடைஞ்ச ஒரு பரிகாரம் தான் இது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது நான் ஏற்கனவே ஒரு தரம் செஞ்சுருக்கிறேங்க. இந்த தரத்துலேருந்து நானும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் செய்யும்போது கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. எடுத்து விநாயகரை, இந்த களிமண் விநாயகரை அட்டை பாக்ஸில் போட்டு தூக்கி பரண் மேலே வச்சுட்டு அது அப்படியே இருக்கணும், நம்ம தொடவே வேண்டாங்க. அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வருது பார்த்தீங்களா, புதுசாக ஒரு களிமண் விநாயகர் வாங்கிட்டு வருவோம். அந்த விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம மேலே வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விநாயகர் அப்படியே இருக்கட்டும்ங்க. இந்த விநாயகரும் நம்ம பேக் பண்ணிட்டு அந்த அட்டை பாக்ஸ்லேயே நமக்கு இடம் இருந்தது அப்படின்னா அந்த விநாயகர் கூட இந்த விநாயகரும் எடுத்து வழிபாடு செஞ்சுட்டு எடுத்து மேலே வச்சிருங்க. இது போல் 3 விநாயகர் ஆயிடுச்சு. மூணாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு அந்த 2 விநாயகர் மேலே பரண் மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் எடுத்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த 3 வருஷத்துக்குள்ள நீங்கள் என்ன நினைச்சிங்களோ அது நடந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக 3 வருஷத்துக்குள்ள நினைச்சது நடந்திருக்குங்க.
இது வந்து எனக்கு பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கா சொன்ன விஷயந்தான் அது. அவங்க அப்படி தான் வழிபாடு செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் 5 விநாயகர் 4 விநாயகர் சேர்த்து வச்சுட்டு 5வது வருஷம் கூட 5 விநாயகராக சேர்த்து அவங்க வந்து கரைச்சிருக்கிறாங்களாம். ஸோ நான் வந்து 3 விநாயகர் 2 விநாயகர் எடுத்து வச்சுட்டு 3வது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 3 விநாயகரும் சேர்த்து நான் கரைச்சிருக்கிறேங்க. எனக்கு நடந்ததா அப்படின்னா அது கவுலி சொல்லுது பாருங்க, அது நடந்ததுங்க எனக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்கிறேன், உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்யலாங்க. இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிற விஷயம் கிடையாது, நிஜமாகவே நடந்த விஷயந்தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. விநாயகரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டுங்க. விநாயகரை இப்படி தான் வழிபடணும் அப்படி தான் வழிபடணும் அப்படின்ற எந்த நிபந்தனையும் எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானை அவர் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அன்னைக்கு புதன்கிழமையோடு வருதுங்க. புதன்கிழமை புத்திகாரகன் அப்படின்னு சொல்கிறவங்க. படிக்கிற பசங்க யாராவது இருந்தால் நீங்கள் படிக்கிற புத்தகத்தை கூட விநாயகருக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு முக்கியமான பாடத்தை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். நல்லா உங்களுக்கு ஞாபக சக்தி இருக்குங்க. 10th எழுதுறவங்க 12th எழுதுறவங்க இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்ல மார்க்கு கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். விநாயகர் சதுர்த்தி பற்றி அற்புதமான சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.